Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உன்னை ஒரு கன்னத்தில் அறைகிறவனுக்கு மறு கன்னத்தையும் கொடு. உன் அங்கியை எடுத்துக் கொள்ளுகிறவனுக்கு உன் வஸ்திரத்தையும் எடுத்துக்கொள்ள தடை பண்ணாதே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒருவர் நமக்கு தீமை செய்தாலும் நம்மை இழிவாக நடத்தினாலும் நம்முடையவற்றை எடுத்துக்கொண்டாலும் நாம் அனைவரும் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் கோபம் கொள்ளாமல் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் அவரைப் போல காயங்களையும் அவமானங்களையும் இழப்புகளையும் தாங்குவதில் பொறுமையை கைக்கொண்டு அன்பினால் அந்த சூழ்நிலையை கையாண்டு அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்ள வேண்டும். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.